என் பேர் மேகலா. நான் ஊட்டியிலேருந்து வரேன். எனக்கு காது கொஞ்சம் ஜவ்வு ஓட்டையாயிடுச்சின்ட்டு ஒரு சின்ன சர்ஜரி மாதிரி செஞ்சேன். அதில் வந்து எனக்கு இந்த சைடே வந்து வரல. ச சர்ஜரி மாதிரி செஞ்சேன். அப்போ வந்து இந்த சைடே வந்து முகவாதம் மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஃபிசியோதெரப்பி போக சொன்னாங்க. ஒரு வாயே வந்து ஒரு சைடு இப்படியே ஆயிடுச்சு. டென் டேஸ்க்கு இவங்கக்கிட்ட வந்தேன். இந்த மேடம் வந்து நல்லா செஞ்சாங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்லா டென் டேஸில் நல்லா வாய் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு. பேசுகிறதுக்கும் கண்ணெல்லாம் நல்லா மூடி திறக்கலாம். நல்லா இம்ப்ரூவ் இருக்குது. இவங்ககிட்ட நம்ம நல்லா சப்போர்ட் பண்ணலாம். யார் வேணாலும் சப்போர்ட் பண்ணி பண்ணி நல்லா செய்யலாம். இதனால் வந்து எனக்கு முகவாதம் வந்ததுனால கண்ணும் எனக்கு க்ளோஸ் பண்ண முடியல.
Okay, thank you.
இந்த கண்ணை வந்து லெஃப்ட் சைடு வந்து க்ளோஸ் பண்ணவே முடியல. ஆனாலும் இப்போ வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி இப்படி பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணவே முடியுது. என்னால் நல்லா க்ளோஸ் பண்ண முடியுது. மெஷின் வச்சு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. ஃபிசியோதெரப்பி வந்து மெ மெஷின் வச்சு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. வீட்லேயும் ஃபோர் டைம்ஸு ஃபைவ் டைம்ஸு பண்ண சொல்கிறாங்க. நம்ம வீட்லேயும் செஞ்சுட்டு இதையும் செஞ்சேன்னு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு நம்மளுக்கு தெரியும். அப்போ நம்ம எல்லாத்துலேயும் வந்து நம்ம எக்ஸசைஸ் தான் மெயினு. நம்ம வந்து இங்கே வந்து எக்ஸசைஸ் பண்ணி ஃபிசியோதெரப்பி வச்சுட்டு வீட்டில் சிம்பிளாக எக்ஸசைஸ் பண்ணேன்னா வாய் எல்லாமே நல்லா ஆகிடும். எந்த இதானாலும் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்லேயும் எக்ஸசைஸ் பண்ணால் நம்ம கிளியராக பார்த்துக்கலாம். நம்ம உடம்ப நம்ம நல்லா பார்த்துக்கலாம். சரி.